அருள் விளக்க மாலை பாமலர் எழுபத்தாறு சிறுநெறியில் சிறிதும் செலுத்தாமல் பெருநெறியில் செலுத்திய நல்துணையே அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க சுவாமி ஆறாம் திருமுறை பெம்மாலை சிறுவருடும் விளையாடி திரியும் மிக சிறிய வியந்து நினை நமது பெம்மான் என்றடி குறித்து பாடும் வகை புரிந்த பெருமானே நான் செய்த பெருந்தவமை பயனே செம்மாந்த சிறியேனை சிறுநெறியில் சிறிதும் செலுத்தாமல் பெரு நெறியில் நந்துணையே அம்மானே என்னாவிங்கான பெரும் பொருளே அம்பலத்து என்னரசே அரசே என் நலங்கள் அணிந்தருளே